இப்போ அப்பா கிட்ட சண்டை ரொம்ப அதிகமாக இருக்கு. அதே போல வந்து ஆண் குழந்தை வந்து பேச்சை கேட்க மறுக்கிறது அப்படின்னா நீங்க என்ன செய்யணும்னா, ஞாயிற்றுக்கிழமையில குரு ஹோரையில நீங்க சிவபெருமானை பொழுதோ அல்லது சிவனுடைய மந்திரங்களை சொல்லும் பொழுது மந்திரங்களை சொல்லிவிட்டு தந்தையினுடைய விஷயத்தை நாம வந்து செயல்படுத்தினோம் அப்படின்னா நமக்கு வெற்றி அதிகம்.
ஒவ்வொரு வீட்டிற்கும் பூஜை அறை எவ்வளவு முக்கியமோ அதைவிட நிலைவாசல் ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம குலதெய்வம் இருக்கக்கூடிய இடமே நிலைவாசல் தான். நம்மள வாசல்ல இருந்தே காக்கும் குலதெய்வத்திற்கு நீர், மலர்கள், தெய்வீக வாசனை பொருட்கள் வைக்கிறது மிக விசேஷம். அதை வைப்பதற்காக தான் பண்டைய தமிழர்கள் இந்த உருளியை தயாரித்து அரண்மனைகளிலும் கோவில்களிலும் வைத்தனர். நாம் வீடு கட்டுவதற்கு முன்பே வாசற்காலில் பஞ்சலோகம், நவரத்தினம், வாசனை பொருட்கள், நாணயங்கள் போட்டுதான் கட்டுவார்கள். அதனாலேதான் பொன் வைக்கும் இடத்துல பூ வைத்தார் போல்னு சொல்லுவாங்க. இந்த உருளில் நீர், மலர்கள் மற்றும் தெய்வீக பொருட்கள் போட்டு வைப்பது குலதெய்வத்தை தினமும் வழிபட்டதுக்கு சமம்.